அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்லாஸ் எக்ஸாமுக்கான அப்டேட் வந்து EMIS வலைதளத்தை வந்து விட்டுருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புடைய மாணவருடைய நேம் லிஸ்ட்டும், அவங்களுக்கு எப்படி வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும், அதே மாதிரி தேர்வு வைக்கணுடைய தேர்வு வைப்பவர்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த மூணு டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. மேலே சர்ச் பாரில் EMIS T N school அப்படின்னு டைப் பண்ணிக்கிங்க. அதில் எமிஸ்னு வரும். ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின் இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்டு போட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக் லாகின் ஆயிடுச்சு. மேலே பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கீழே வந்து நீங்கள் கடைசியாக எண்டில் பாருங்கள், ஒரு ரெண்டு செகண்ட் கழிச்சு தான் உங்களுக்கு வரும். அதில் ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்னு அவங்க வந்திருக்கு கீழே. இந்த ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறத டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா one or two seconds wait பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லோட் ஆகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா தேர்வு எழுதக்கூடிய மாணவர் நேம் வந்து கொடுத்துருப்பாங்க, ஸ்டூடெண்ட் ஐடி நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோடைய நேம் தமிழில் கொடுத்துருப்பாங்க, செக்ஷன் கொடுத்துருப்பாங்க, மீடியம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா. அப்புறம் அவங்களுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் வகுப்பு சேஞ்ச் பண்ணும் பொழுது அடுத்த வகுப்புக்காக வந்து ஓப்பன் ஆகும், அவங்களுடைய இதெல்லாம் காட்டுவாங்க, சரிங்களா. எங்களுக்கு வந்து எலிமெண்ட்ரிங்காட்டி ஒன் டு அஞ்சு, மூணு அஞ்சு மட்டும் ஓப்பன் ஆகும். ஒருவேளை உங்களுக்கு மிடில் இருந்தால் எயித்து உங்களுக்கு சேர்ந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு இது கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே ப்ரெசன்ட் மாணவர்கள் தேர்வு எழுதுற அன்றைக்கி வந்திருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெசன்ட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணணும். ஒருவேளை மாணவர் வரல அப்படின்னா நீங்கள் ஆப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எஸ்ன்னு கொடுக்கணும், சரிங்களா. வந்திருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ப்ரெசன்ட் அப்படிங்கிறத வந்து நீங்கள் போட்டுக்கொள்ளலாம், சரிங்களா. ஒருவேளை வந்திருந்தாங்கன்னா நீங்கள் ப்ரெசன்ட் போடணும், இல்லை அப்படின்னா நீங்கள் ஆப்ஷன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கணும், சரிங்களா. அதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு நமக்கு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் டச் பண்ணிட்டீங்கனாவே வந்துடும். அதனால் தேர்வு அன்னைக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த இதை வந்து நீங்கள் போட வேண்டும், சரிங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சாப் கலர் ஒரு ரெட்டிங் கொடுத்துருப்பாங்க. இது வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து எந்தெந்த மாணவருக்கு எந்தெந்த கொஸ்டின் பேப்பர் கொடுங்கிறத வந்து நம்ம தேர்வாளர்களுக்கு நம்ம சொல்லணும். அதனால் வந்து இந்த ரெட்டு வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் wait பண்ணுங்கள். அது கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் வந்துருச்சு. இந்த டவுன்லோடை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகி பிடிஎஃப்பில் வந்து நமக்கு ஓப்பன் ஆகும். யார் யாருக்கு எந்தெந்த கொஸ்டின் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத இது வந்து நம்ம வந்து இது வந்து நமக்கு ஷோ பண்ணியிருப்பாங்க, சரிங்களா. எந்தெந்த மாணவனுக்கு வந்து எந்தெந்த கொஸ்டின் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து புக்லெட்டு ஒன்றா, புக்லெட்டு ரெண்டா அது மாதிரி கொடுத்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், சரிங்களா. அதுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு தேர்வு வைப்பவர்களுக்கு நீங்கள் வந்து இதை காட்டணும். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரை வந்து அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் வந்து இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு காட்டணும், சரிங்களா. அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அடுத்து வந்து க்ரீன் கலர் ஒரு பிடிஎஃப் இருக்கும். இந்த பிடிஎஃப் கிளிக் பண்ணால் டவுன்லோட் ஆப்ஷன் கேட்கும். டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா தேர்வு எழுதக்கூடிய மாணவரோட நேம் லிஸ்ட் நமக்கு வந்து ஷோ ஆகும். இதில் யார் யார் ப்ரெசென்ட் ஆகிருக்காங்க, யார் யார் டீட்டெயில்ஸ், அவங்களுடைய பெயர், நம்ம என்ன டீட்டெயில்ஸ் பார்த்தோமோ அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி அவங்களுக்கு தரணும். சரிங்களா? அதையும் வச்சுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓப்பன் எஃப்எஸ் ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம டச் பண்ணும் பொழுது அவங்களுடைய யார் வந்து உங்களுக்கு தேர்வு வைக்க வந்திருக்காங்களோ அந்த நேமை வந்து நீங்கள் ஆங்கிலத்தில் டைப் பண்ணணும். அதே மாதிரி அவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு, அவர் எந்த காலேஜிலேருந்து வந்தாங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். சரிங்களா? டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது இதில் சந்தேகம் ஏற்பட்டால் இது வந்து நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு டாட்டை கிளிக் பண்ணி நீங்கள் ஏதாவது ட்ரான்ஸ்லேஷன் அப்படிங்கிற ஃபார்ம் இது கிளிக் பண்ணால் கூட தமிழில் உங்களுக்கு வந்துடும். அவங்களுடைய பெயர், அவங்களுடைய தொடர்பு எண், அவங்க கல்லூரி பெயரை வந்து டைப் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி கணக்கெடுப்பு மற்றும் வருகை பற்றி பள்ளி அறிந்திருக்கிறதுனா ஆம்னு போடுங்க. அதே மாதிரி எமிஸில் பள்ளி உள் நுழைவதற்கான சரியான அணுகலை எச்எம் அல்லது வழங்கினாரா இருந்தால் ஆம்னு போடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா குறிப்பாக ஸ்லாஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொருத்தமான அறை உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து ஆம்னு போடணும். அடுத்தது கணக்கெடுப்பு அறையில் பெஞ்சுகள், விளக்குகள், காற்றோட்டம் ஆகிய சரியான நிலையில் உள்ளதான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கும் வந்து ஆம்னு போடுங்க. கணக்கெடுப்பின் பொழுது பள்ளி ஆசிரியர்கள் எச்எம் பணியாளரிடம் ஏதேனும் குறுக்கீடு இருக்குதான்னு போட்டிருப்பாங்க. அதுக்கு வந்து நீங்கள் இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் போடணும். அடுத்தது வினா புத்தகங்கள், ஓஎம்ஆர் தாள்கள் விநியோகம் செய்வதற்கு சேகரிப்பதற்கும் பள்ளி ஊழியர்கள் உதவியாக இருந்தார்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போட்டுருங்க. கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர் வந்து யாருன்னு வந்து கேட்டிருக்காங்க. அந்தந்த சப்ஜெக்ட் டீச்சர் யாரோ அந்த சப்ஜெக்ட் டீச்சர் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி இங்கிலீஷோட சப்ஜெக்ட் டீச்சர் யார் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி சப்ஜெக்ட் செலக்ட் பண்ணிங்க. அதே மாதிரி மேக்ஸோட சப்ஜெக்ட் டீச்சர் யார் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை வந்து நம்ம கொடுத்துடலாம். இந்த வழிமுறை மேற்கொண்டு தான் வந்து நம்ம ஸ்லாஸ் எக்ஸாமுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நம்ம தேர்வு அன்னைக்கு நம்ம பண்ண வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thank you.